வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் season ten ஓட ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வந்து மூன்று லட்ச ரூபாய் பரிசும் பெற்றவங்க தான் sreenidhi Ramakrishnan அவங்க. இந்த நிலையில் sreenidhi Ramakrishnan அவங்க தான் திருமணம் செஞ்சுக்க போகிறவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை இப்போது ரீசண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் எங்கள் இருவருக்குமே திருமண நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுன்னு ஸ்ரீநிதி அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. ஸ்ரீநிதி அவங்க திருமணம் செஞ்சுக்க போகிற பெயர் கௌசிக். இவர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. கௌசிக் அவங்கக்கிட்ட ஸ்ரீநிதி அவங்க சொல்லும்போது, உன்னோட அன்புக்கும் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இப்போது பல பிரபலங்களுமே ஸ்ரீநிதி கௌசிக் ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சூப்பர் சிங்கர் டென்னில் வெற்றி பெற்ற உடனேவே இப்போது திருமண செய்தியும் அறிவிச்சிருக்க ஸ்ரீநிதி அவங்களுக்கு நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.